போன வாரம் ஜீ தமிழ் தமிழா தமிழால ஏழ்மையான நிலைமையிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தங்களோட பிள்ளைகளையெல்லாம் படிக்க வச்ச பெற்றோர்கள், அந்த பக்கம் பெற்றோர்களோட கஷ்டத்தை உணர்ந்து பொறுப்பாக படித்து பெரிய ஆளான அவங்களோட பிள்ளைகள்னு தலைப்பை வச்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருந்தாரு ஆவுடையப்பன். ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சியை சீமானையும் தம்பிகளையும் மென்மையா, ரொம்ப மென்மையா மிதியடியை கலட்டி ஒரு வெளு வெளுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அந்த நிகழ்ச்சியில நடந்த சில நெகிழ்ச்சியான சம்பவங்களை பத்தி பார்த்துட்டு வந்துருவோம். அந்த ஷோவில் கலந்துகிட்ட அத்தனை பெற்றோர்களுமே பரம ஏழைகள், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட பரம ஏழைகள். அவங்க கிட்ட எந்த மூலதனமும் கிடையாது, எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது. அவங்க அவங்களோட உடல் உழைப்பை மட்டுமே நம்பி அதுல கிடைச்ச சொற்ப சம்பளத்தை மட்டுமே வச்சு அவங்களோட பிள்ளைகளை பெரிய அளவுக்கு படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி இருக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு சொல்லிச்சு, நான் கடை அரிசி சாப்பாட்டையெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது, கடை அரிசி சாப்பாடுங்கிறது எனக்கு கிட்டத்தட்ட கனவு தான். இப்போ நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு தான் நாங்கள் கடை அரிசி வாங்கி சாப்பிட்றோம், அது வரைக்கும் ரேஷன் அரிசி தான் அப்படின்னுது. இதை கேட்டு அங்கிருந்த ஆவுடையப்பனே கண் கலங்கிட்டாரு. இதையெல்லாம் தாண்டி, இந்த மாதிரியான எமோஷனல் மொமெண்ட்டுகளை எல்லாம் தாண்டி அந்த நிகழ்ச்சியில இன்னொரு முக்கியமான விஷயம் இருந்தது. அதை பத்தி தான் நாம கண்டிப்பா பேசணும். அது என்னன்னா, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட வாரிசுகள்ல பாதி பேர் பெண்கள். அந்த பக்கம் உட்கார்ந்திருந்த பல பெற்றோர்களுக்கு ஆண் வாரிசே கிடையாது. ரெண்டு வாரிசுகள் இருந்தா ரெண்டும் பெண்கள் தான், அவங்களுக்கெல்லாம் ஆண் வாரிசே கிடையாது. ஆனாலும் அவங்க அவங்களோட பெண் வாரிசுகளை பெரிய அளவுக்கு படிக்க வச்சு பெரிய ஆபீசர்கள் ஆக்கி அழகு பார்த்துருக்குறாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட சிறப்பு. இன்னைக்கு தேதிக்கெல்லாம் தமிழ்நாட்டில் படிக்க வைக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண்ணுன்னு பிரிச்சு பார்க்கறதெல்லாம் ஆல்மோஸ்ட் கிடையாது. தவிர்க்கவே முடியாத, பேலன்ஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு பொருளாதார சிக்கல் இருந்தா மட்டும்தான் ஆணுக்கு ஒரு மாதிரியான கல்வி, பெண்ணுக்கு ஒரு மாதிரியான கல்வின்னு பெற்றோர்கள் பிரிச்சு பார்க்கறாங்களே தவிர, ஒரு அஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருந்தாலும் ஆணுக்கு என்னவோ அதுதான் பெண்ணுக்கும். அவனை படிக்க வச்ச மாதிரி என்ன படிக்க வச்சியா அப்படின்னு எந்த பொண்ணும் எந்த பெற்றோரையும் பார்த்து கேட்டக்கூடாதுங்கிறதுல நம்ம தமிழ்நாட்டு பெற்றோர்கள்லாம் அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. உலக அளவிலேயே உமன் எம்பவர்மெண்ட், பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் உரிமை, இதை பத்தியெல்லாம் முத முதல்ல பேசுனது வெள்ளைக்காரனுங்க தான். அவனுங்க தான் இதை பெரிய அளவுக்கு பேசி ஓரளவுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடைமுறைப்படுத்தி காட்டினதும் அவனுங்க தான். இன்னைக்கும் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற அளவுக்கு பெண் சுதந்திரம் உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடைமுறைப்படுத்தினது அவனுங்க தான். ஆனா அந்த அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள்லயே ஐடி இண்டஸ்ட்ரி மாதிரியான நாலேஜ் பேஸ் இண்டஸ்ட்ரியில எல்லாம் பெண்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களில் யாராவது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் இருந்தீங்கன்னா, ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஐரோப்பா, அமெரிக்கா, சீனா, ஜப்பான் மாதிரியான வளர்ச்சி அடைந்த வெளிநாடுகளில் இருக்கிற உங்களோட கிளைண்ட்டுகள்கிட்டயோ உங்களோட ஹெட் ஆஃபீஸு, பிரான்ச் ஆஃபீஸுன்னு வேற ஏதாவது அங்கே இருக்கும்ல, அவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது கவனிச்சு பாருங்க. அங்க இருக்கிறவன்லாம் ஆம்பளைகளாக தான் இருப்பான். பெண்களோட எண்ணிக்கைங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மேக்சிமம் வெள்ளை காரணங்களாக தான் இருப்பாங்களே தவிர வெள்ளை காரிகள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க.
ஐடி மாதிரியான நாலேஜ் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் உலக அளவிலேயே பெண்களோட பங்களிப்புங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனால் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐடியில் அவ்வளவு பெண்கள் இருப்பாங்க. சாதாரண டெக்கிகள் ஆரம்பித்து டீம் லீடர்கள், ப்ராஜெக்ட் மேனேஜர்கள், ஹெச்ஆர்கள்னு இன்னும் எந்த என்னென்ன ஹையர் போஸ்டிங் இருக்குதோ அத்தனை போஸ்டிங்லேயும் பெண்கள் நீக்கமர நிறைஞ்சிருப்பாங்க. எல்லா இதுலேயும் பெண்கள் ஆண்களுக்கு சரிக்கு சமமாக இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வெறும் ஐடி டொமைனில் மட்டும் இல்லை, மற்ற எல்லா டொமைன்கள்லையுமே பெண்கள் ஆண்களுக்கு இணையாக நீக்கமர நிறைஞ்சிருப்பாங்க. அதுதான் தமிழ்நாட்டோட பியூட்டியே. ஏன் இந்த வித்தியாசம்? வெள்ளைக்கார நாடுகளில் ஏன் வெள்ளைக்காரிகள்லாம் அந்த அளவுக்கு ஐடி டொமைனுக்கெல்லாம் வர முடியல? ஏன்னா அங்கே இல்லாத பெண் சுதந்திரமா, இல்லை அங்கே இல்லாத பெண்களுக்கான வாய்ப்பா, அங்கே இல்லாத என்ன இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றியெல்லாம் ரொம்ப யோசிச்சான், நிறைய செஞ்சான். ஆனால் அவன் கடைசியாக என்ன நினைச்சிட்டான்னா, அவ்வளவுதான், பெண்களுக்கு உண்டான அத்தனை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தாச்சே, ஆண்களுக்கு சமமாக பெண்களும் இந்த சமுதாயத்தில் சுதந்திரமாக உலாவறதுக்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளையும் நாம உருவாக்கி கொடுத்தாச்சே, அத்தனை சட்டத்திட்டங்களையும் போட்டாச்சே, இனிமே என்ன, பெண்கள் அவங்களா படித்து எல்லா இதுலேயும் வந்துருவாங்க, எல்லா டொமைன்லேயும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்துருவாங்க, அதுக்காக சிறப்பாக நாமெல்லாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு பெண் எம்பவர்மெண்ட் விஷயத்தில் பெண்களை இந்த ஐடி டொமைன் மாதிரியான நாலேஜ் பேஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எல்லாம் கொண்டு வராமல் விட்டுட்டான். அதாவது அதுல எல்லாம் பெண்கள் போறாங்களா, அப்படி அவங்க போக முடியலன்னா அவங்களை எப்படி போக வைக்கிறது, அதுக்கு நாம என்ன செய்யணும், அரசு சார்பாக பெண்களுக்கு நாம என்ன உதவியை செஞ்சா அவங்க அந்த டொமைன்குள்ளே எல்லாம் ஈஸியாக போவாங்க அப்படின்னு அதுக்காக சிறப்பு திட்டங்களை எல்லாம் ஒன்றும் தீட்டாம அதுதான் வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாச்சுல்ல, ஓப்பன் பண்ணி விட்டாச்சுல்ல, சுதந்திரத்தை கொடுத்தாச்சுல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு அசால்ட்டா இருந்துட்டான். அதனால தான் அவங்களால வர முடியல. அதுவே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஒரு டொமைன்குள்ள பெண்கள் வர முடியலன்னா அதுக்குள்ள அவங்கள உள்ள தள்ளி விடுறதுக்கு என்ன வேலையை செய்யணும் அப்படின்னு அதுக்குண்டான ஸ்கீம்கள் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சதுனால தான் பெண்கள் இன்னைக்கு எல்லா டொமைன்களுக்குள்ளேயும் ஆண்களுக்கு நிகராக வேலை பார்க்குற ஒரு நிலைமை வந்திருக்குது. ரைட், இதையெல்லாம் தாண்டி அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்ட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட ஆவுட ஒரு கேள்வியை கேட்டாரு. இப்படியே தமிழ்நாட்டில் பெற்றோர்கள்ட்ட இருக்கிற மாதிரி இந்த விழிப்புணர்வு எப்படியாவது நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிடணுங்கிற இந்த மனநிலை இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்லையும் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இதே மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாரு.
என்கிட்ட என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லாட்டி என் பிள்ளைய படிக்க வச்சிருவேன்னு இருக்க ஒரு அரிசி இருக்குல்ல, இதை வேற மாநிலங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
நான் உலக இந்த இந்தியா முழுக்க சுத்தி இருக்கேன், இந்த அர்ஜுனா எங்கேயும் பார்த்ததில்லை. இது ஒரு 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 விசேஷமான ஒரு மாநிலம் இந்த மாநிலம்.
இவர் சொன்ன இந்த பதில, இந்த மாநிலம் வேற மாதிரியே இந்த ஊரு வேற மாதிரின்னு இவர் சொன்ன இந்த பதில சங்கிகளுக்கும் தம்பிகளுக்கும் கடுமையான எரிச்சலை தான் உண்டு பண்ணோம். சந்தோஷம்தான், சங்கிகளுக்கும் தம்பிகளுக்கும் எரியுது, அதுக்காக அவனுங்க சொரிஞ்சுக்கிறானுங்கன்னா அதை விட பேரானந்தம் நமக்கு வேற என்ன இருக்க முடியும்? அவனுங்க அப்படியே இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி ஆவுட அந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்ககிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்டாரு. அதாவது உங்களில் எத்தனை பேர் படிக்கும்போது சத்துணவு சாப்பிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை ஆவுட கேட்க அங்கிருந்த ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் கை தூக்கிட்டாங்க. அங்கிருந்த இருபது பேர்ல கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் கை தூக்கிட்டாங்க. அதை பார்த்து தான் ஆவுட மிரண்டு போயிட்டாரு. ஏ என்னப்பா இப்படி சொல்றீங்க, எல்லாருமே கை தூக்குறீங்க, ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் சத்துணவு சாப்பிட்டுட்டு தான் படிச்சிருக்கிறீங்களா, அப்ப சத்துணவு இல்லைன்னா பாதி பேர் படிக்கவே போயிருக்க மாட்டீங்களா அப்படின்னு ஆவுட ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாப்ல. அப்புறம் தான் சீமான் மாதிரியான சில்லறைகளை பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டாரு. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம்ங்கிறதெல்லாம் எவ்வளவு முக்கியங்கிறத இவங்க சொல்ற இந்த பதிலிருந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன குறைகளை எல்லாம் ரொம்ப பெருசா பேசி அந்த திட்டத்தையே ஊத்தி மூடிடணுங்கிற மாதிரி நம்ம ஊர்ல ஏகப்பட்ட பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அயோக்கியத்தனம், அப்படி பேசுறவன்லாம் அயோக்கியம்தான் அப்படின்னு அமைதியான ஆவுடையப்பன் ஆக்ரோஷத்துல பொங்கிட்டாரு. ஆக்சுவலா ஆவுடை அயோக்கியன்னு சொன்னது சீமானத்தான், வேற யாரையும் கிடையாது. நான் இப்படி சொன்ன உடனே கூமுட்ட தம்பிகள்லாம் என்கிட்ட எகிற வேண்டாம். ஏன்னா ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டில் இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்துக்கு எதிராலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க அண்ணன் மட்டும் தான் பேசுறாரா, அவங்களையெல்லாம் அயோக்கியன்னு ஆவுட சொல்லலையா, எங்க அண்ணனை தான் குறிப்பிட்டு அவர் சொன்னாரா அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் என் மேல பாய வேண்டாம். ஏன்னா உங்க நொன்னனை தான் ஆவுடை சொன்னாரு. ஏன்னா காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்துக்கு எதிராலாம் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் பேசுறாங்க தான். அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்களா இருப்பாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்போட வசதியா இருக்கிறவங்க இந்த மாதிரி திட்டங்களுக்கு எதிராக பேசுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான மக்கள் நல திட்டங்களுடைய சீரியஸ்னஸ் புரியாம இது என்ன மாதிரியான பலன்களை சமுதாயத்தில் உண்டு பண்ணுதுன்னு அந்த விஷயம் புரியாம காமன் மேன்கள் ஏகப்பட்ட பேர் பேசுறாங்க. அதெல்லாம் தனி கதை. ஆனா அரசியல் ரீதியா இந்த மாதிரியான மக்கள் நல திட்டங்களை எதிர்க்கிற ஒரே கேவலமான பிறவி சீமான் தான். லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெற மக்கள் நல திட்டங்களை எல்லாம் போற போக்குல கொச்சப்படுத்துறது இந்த எச்ச பைய சீமான் தான். அரசியல் ரீதியா மக்கள் நல திட்டங்களை எல்லாம் யாருமே எதிர்க்க மாட்டாங்க. அதுல குறை கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணும்னு சொல்லுவாங்களே தவிர அது அடிப்படையிலேயே தப்பு, அதை எதுக்காக கொடுக்குறீங்கன்னா வேற எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டான் இந்த சீமானை தவிர. என்னன்னே தெரியாம எதுக்கெடுத்தாலும் அது எதுக்கு இது எதுக்கு, என் மக்கள் அதை உங்ககிட்ட கேட்டாங்களா, என் மகளுக்கு காலையில ஸ்கூல்ல சோறு போட சொல்லி எந்த அப்பத்தா கேட்டுச்சு, எந்த அக்கா கேட்டுச்சு அப்படின்னு கேனத்தனமா கிறுக்குத்தனமா பேசுறது இந்த சீமானை தவிர நம்ம ஊர்ல வேற யாரும் கிடையாது. எந்த மக்கள் பயன்பெறணும்னு அரசாங்கம் சில நலத்திட்டங்களை கொண்டு வருதோ அந்த மக்களையே அதுக்கு எதிராக பேச விடுறது, அரசாங்கத்தோட நலத்திட்டங்களை நாம வாங்குறது நமக்கு கேவலம் அப்படின்னு அவங்களையே நினைக்க வைக்கிறதுன்னு சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஈன வேலைங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதனால கூமுட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் தெல்ல தெளிவா மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன், ஆவுடையப்பன் அயோக்கியன்னு சொன்னது உங்க நொன்னனை தான். ஆவுடையப்பன் மிதியடியை கலட்டி வெளு வெளுன்னு வெளுத்தது உங்க நொன்ன சீமானை தான். மற்றபடி இந்த இடத்துல ஒரு சின்ன கற்பனை, அதாவது இதே தமிழா தமிழா சோவை ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஆவுடையப்பன் இதே தலைப்புல நடத்துறாரு. ஆனா பங்கேற்பாளர்கள் மட்டும் வேற வேற. இந்த சைட்ல சீமான் உக்காந்துருக்கிறாரு, அந்த சைட்ல அவருடைய மகனான மாவீரன் பிரபாகரன் உக்காந்துருக்கிறாரு. மாவீரன் பிரபாகரன் எதுக்காக உக்காந்துருக்கிறாருன்னா தன்னுடைய தகப்பனான சீமான் தன்னை படிக்க வைக்கிறதுக்காக அதாவது ஒரு வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி தன்னை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு கண்ணீர் சிந்தினாரு அப்படின்னு அவருடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக மாவீரன் பிரபாகரன் இந்த பக்கம் உக்காந்துருக்கிறாரு. எதிர்த்தாப்புல அண்ணன் சீமான் அதை அனுபவிக்கிறதுக்காக உக்காந்துருக்கிறாரு. ஆவுடை சீமானோட மகரை பார்த்து கேட்கிறாரு, ஏன் தம்பி உங்க அப்பா உன்னை படிக்க வைக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அவர் உன்னை படிக்க வைக்கிறதுக்காக அனுபவிச்ச வலியும் வேதனையும் உனக்குள்ள என்ன மாதிரியான அனுபவத்தை உண்டு பண்ணுச்சு, அதை கொஞ்சம் சொல்லு தம்பி அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு மாவீரன் பிரபாகரன் ஆரம்பிக்கிறாரு, அங்கிள் என்னை வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா கட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்காக எங்க அப்பா பட்ட கஷ்டமெல்லாம் சொல்லி மாளாத, அதையெல்லாம் கேட்டீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துடும், அவ்வளவு கஷ்டப்படுவாரு, பொய்யா பேசுவாரு, மேடையை போட்டு பித்தலாட்டமா பேசி தள்ளுவாரு, கூமுட்ட தம்பிகளை எல்லாம் எப்படி பேசி ஏமாத்தலாம்ங்கிறத பத்தி இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. ராத்திரி தூங்கவே மாட்டார் அங்கிள். அடுத்த நாள் என்ன பொய் பேசலாம், அடுத்த நாள் என்ன இத்து போன பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி கூமுட்ட தம்பிகளை எல்லாம் உசுப்பி விடலாம் அப்படிங்கிறத பத்தி ராத்திரி ஃபுல்லா யோசிச்சுக்கிட்டே இருப்பாருங்க அங்கிள். தூங்கவே மாட்டாருங்க அங்கிள். இப்படி பேசலாமா, இந்த பித்தலாட்டத்தை இப்படி பேசலாமா, இந்த பீத்த கதையை அப்படி சொல்லலாமா, இப்படி பேசினா நாம பேசுறது பித்தலாட்டம்னு கூமுட்ட தம்பிகள்லாம் கண்டுபிடிச்சிருவானுங்களோ, நாம அவங்களோட குடியை கெடுக்கிறதுக்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறத கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் புரிஞ்சு போயிருமா அப்படின்னு பல ஏங்கல்ல யோசிச்சு பார்ப்பாரு அங்கிள். விடிய விடிய குறுக்கியும் நெடுக்கியும் நடந்துகிட்டே இருப்பார் அங்கிள். ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்ல எழுதி எழுதி பார்ப்பாரு, இந்த பொய்யை கண்டுபிடிச்சிருவானுங்களா, இந்த பித்தலாட்டத்தை கண்டுபிடிச்சிருவானுங்களா, இதுல நம்ம சுயரூபமெல்லாம் கூமுட்டைகளுக்கு தெரிஞ்சு போயிருமா அப்படின்னு எழுதுவாரு, கிழிச்செறிவாரு, திரும்ப எழுதுவாரு, கிழிச்செறிவாரு, திருத்தி திருத்தி எழுதிக்கிட்டே இருப்பாரு. எங்களை எல்லாம் அர்த்த ராத்திரியில எழுப்பி இந்த பொய்யை பேசணும்னா கூமுட்டையெல்லாம் கண்டுபிடிச்சிருவானுங்களா, தற்கூரி தம்பிகளுக்கெல்லாம் இது பித்தலாட்டம்னு புரிஞ்சு போயிருமா அப்படின்னு கருத்து கேட்பாரு. அப்படி உழைப்பார் அங்கிள். எங்க அப்பா எனக்காக படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்து அவர்கிட்டயே நான் பல தடவை கேட்டிருக்கிறேன், ஏங்கப்பா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு மண்டையை கசக்கி மூளையை கசக்கி பித்தலாட்டமா பேசி ஏகப்பட்ட பேரை ஏமாத்தி அதுல காசு பார்த்து தான் என்ன இருபத்தஞ்சு லட்ச ரூபா கட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கணுமா, அப்படி ஒரு படிப்பே எனக்கு தேவையில்ல, என்னை சாதாரண ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஆனா அவர் அதுக்கு சிம்பிளா தான் பதில் சொல்லுவாரு. டேய், நாட்டுல தற்கூரி தம்பிகள்லாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்னடா பிரச்சனை, அவனுங்க இருக்கிற வரைக்கும் நீ இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான்டா படிக்கணும், நாம நாலு பேர் நல்லா இருக்கணும்னா ஒரு நாலு லட்சம் பேர்த்தோட குடியை கெடுக்கிறதுல எல்லாம் எந்த தப்பும் கிடையாதுடா தம்பி, நீ சின்ன பையன், உனக்கு இப்போதெல்லாம் புரியாத, பிற்காலத்துல புரிஞ்சுக்குவ, அதனால இப்ப போய் புஸ்தகத்தை எடுத்து படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு பொறுப்பா ரொம்ப பொறுப்பா பதில் சொல்வாரு அங்கிள். எனக்கெல்லாம் அப்படியே ஆனந்த கண்ணீர் முட்டிக்கிட்டு வந்துடும், அவ்வளவு நல்லவர் எங்க அப்பா அப்படின்னு ஆனந்த கண்ணீரை விட்டுக்கிட்டே மாவீரன் பிரபாகரன் அத்தோட அவர் பேச்ச முடிச்சுக்கிறாரு. அதே மாதிரி ஆவுடையப்பன் அயோக்கியன்னு சொன்னது சீமானதான்னு சொல்லி நான் என்னோட பேச்சை இத்தோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.